என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா, மனைவி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்டு அவர்கள் ஞானஸ்நானம் எல்லாம் எடுத்துட்டாங்க. இப்போ கணவன் இன்னும் ரட்சிக்கப்படவில்லை, ஆண்டவரை அறியவில்லை, அவர் இன்னும் தேவனுக்கு புறம்பாகவே இருக்கிறார். அப்படி இருக்கும்போது நான் இப்போ தாலி போட்டிருக்கிறேன். அந்த தாலியில் நான் முன்னாடி வணங்கி கொண்டிருந்த விக்கிரகத்தினுடைய ஃபோட்டோ இருக்கிறது. நான் இப்போ ஒரு மோதிரம் போட்டிருக்கிறேன். இந்த மோதிரத்தில் பெயர் இருக்கிறது. இப்போ இதை நான் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. எப்போ நீங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டீங்களோ அப்பயே உங்கள் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டன. ஆனால் சில காலம் வரைக்கும் உங்கள் கணவரை ஆதாயம் பண்ணுகிற வரைக்கும் நீங்கள் அதை தொடர வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இப்படி நீங்கள் திடீர்னு எல்லா நகையும் கழட்டிட்டு எல்லாம் நீங்கள் செய்யும் போது அது உங்கள் கணவனுடைய ரட்சிப்புக்கு எதிர்மறையாக விளங்கும். இன்னைக்கு நிறைய குடும்பங்களில் பிரச்சனைகளுக்கு அதுவும் காரணம். அப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? நகையை போட்டுக்கலான்றீங்களா? நான் அதையும் சொல்ல வர்றேன். தேவனா உங்களை கழட்ட சொல்லுகிற காலம் வரைக்கும் அதை நீங்கள் போட்டுக்கோங்க. நகை கழட்டணும் கட்டாயமா அப்படின்னு சொல்லி நான் சொல்லலை. நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் நகை கழட்டுவதை விட உங்கள் கணவனுடைய ஆத்ம ரட்சிப்பு ரொம்ப முக்கியம். அவர் ரட்சிக்கப்படுகிற வரைக்கும் எத்தனையோ சகோதரிகள் ரட்சிக்கப்பட்டு மறைமுகமாக கிறிஸ்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் இன்னும் பொட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, பூ வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சில சபைகளுக்கு நான் பார்த்துருக்கிறேன், பொட்டோட பூவோட தான் வருவாங்க. அதில் எந்த தப்பும் இல்லை. கணவன் ரட்சிக்கப்படுகிற வரைக்கும். அதற்கு பிறகு கணவனே சேர்ந்து எல்லோரும் இணைந்து நமக்கு இது தேவையில்லை. ஏன்னா இது ஒரு விதமான சடங்காச்சாரம். நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நமக்கு கலாச்சாரமும் மத அடையாளங்களும் இணைந்து இருக்குது. மற்ற நாடுகளில் மத அடையாளங்கள் வேறு, கலாச்சாரம் வேறு. இங்கே கலாச்சாரமும் மத அடையாளமும் பின்னி இருக்கிறதுனால நம்மளால இது வேணாம் அது வேணும் இப்படி பிரித்து பார்க்க முடியல. அதனால நம்ம பரிசுத்தவான்கள் என்ன செஞ்சாங்கன்னா, மொத்தமாகவே வேண்டாம், ஏன்னா இதில் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சில மத அடையாளங்களும் இருக்கிறதுனால இதை யூஸ் பண்ணுறது நல்லதில்லை, அதனால மொத்தமாகவே வேண்டாம்னு சொன்னாங்க. ஆனால் என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் கணவன் ரட்சிக்கப்படுகிற வரைக்கும் அது நமக்கு அவசியப்படுகிறது. ஏன்னா அவர் அதோடைய ரட்சிப்புக்கு தடையாக மாறிடுது. எனக்கு தெரிந்து ஒரு சகோதரி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாங்க. ஆனால் அவங்க வீட்டில் ரொம்ப ஆர்த்தடாக்ஸாக இருப்பாங்க, ஆண்டவருக்கு எதிர்ப்பாளர்கள். அவர்கள் மட்டும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாங்க. அவங்களே பைபிளை வந்துட்டு ஒவ்வொரு பேஜாக கிழிச்சு அவங்க கொண்டு போயிட்டு பாத்ரூமில் வச்சு தான் படிப்பாங்க. ஆனால் பெரிய விஷயம் என்ன தெரியுமா, அவங்க வீட்டில் எல்லா ஃபோட்டோஸும் இருக்கும். பைபிள் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த ஃபோட்டோக்கு பின்னாடி தான் இருக்கும். ஏன்னா ஃபோட்டோக்கு பின்னாடி யாரும் பார்க்க மாட்டாங்க. டெய்லி பைபிளை படிச்சுட்டு அதுக்கு பின்னாடி வச்சுருவாங்க. அப்படி படித்து அவங்க ஆண்டவருக்குள்ள ஸ்ட்ராங் ஆகி அதுக்கப்புறம் ரெண்டு பிள்ளைகளை ஆண்டவருக்குள்ள நடத்தி அவங்க இன்னைக்கு ஞானஸ்நானம் எடுத்து இன்னைக்கு அந்த குடும்பமே ஆண்டவருக்குள்ள வந்திருக்கு. இன்னும் அவங்க எல்லாம் கொஞ்சம் பெரியவங்க வர வேண்டியிருக்கு. அந்த மாதிரி இப்போ அவங்க ஒருவேளை நான் எல்லாத்தையும் கழட்டிட்டு நான் போறேன் அப்படின்னா முழு குடும்பம் அவங்களை வெறுத்திருக்கும். ஒருவேளை கணவன் தவறான முடிவுக்கு போவதற்கும் காரணமாக இருக்கும். இது வசனத்திலிருந்து உங்களுக்கு சொல்லணும்னு சொன்னா, 1 பேதுருவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 2வது வசனம் என்ன சொல்லுது பாருங்க. அந்தப்படி மனைவிகளே, உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படிந்திருங்கள். அப்பொழுது அவர்களில் யாராவது திருவசனத்துக்கு கீழ்ப்படியாதவர்களாய் இருந்தால் பயபக்தியோடு கூடிய உங்கள் கற்புள்ள நடக்கையை அவர்கள் பார்த்து போதனையின்றி, அதாவது நீங்க காஸ்பலே சொல்லாம போதனையின்றி மனைவியின் நடக்கையினாலே ஆதாயப்படுத்த கொள்ளப்படுவார்கள் அப்படின்னு சொல்றது. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுடைய நடக்கை, நீங்க செய்யற பணிவிடை, உங்களுடைய அன்பு, உங்களுக்குள்ள காணப்படுகிற மாற்றம், உங்களுக்குள்ள வரக்கூடிய சாந்தம், ஆவியின் கனி, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு நீங்க காஸ்பலே சொல்லாம உங்க கணவன் ரட்சிக்கப்பட்டு வரான். ஏன் தெரியுமா? இப்படி ஒரு மாற்றத்தை இயேசு கிறிஸ்துவால் மட்டுமே கொண்டு வர முடியும்னு அவர் தெரிந்து கொள்வார். மாறாக நீங்க சில நேரங்களில் சில சகோதரிகள் அப்படி செய்யறாங்க. சர்ச்சுக்கு வரணுன்றதுக்காக வீட்டில் சமையல் மேல் எதுவுமே செய்ய மாட்டாங்க. வந்துட்டு ஒருவேளை சபை முடிஞ்சு லேட்டாக போகும்போது கணவன் கேட்பார், அவர் ஆண்டவர் அறியாத மனுஷன், கணவன் கேட்பார், சபைக்கு போகிறது கூட பர்மிஷன் கொடுத்துருப்பாரு, நீ என்ன சமைக்காம போயிட்ட அப்படின்னு கேட்டா, சர்ச்சுக்கு போயிட்டு வரும்போது இந்த பிசாசு எனக்கு எதிராக நிக்குது அப்படின்னு சொல்லி கணவனை அவர் எதிரிலேயே சொல்றது, இயேசுவின் நாமத்தில் உன்னை கட்டுறேன் அப்படின்னு சொல்றது. இதெல்லாம் மதியீனமான காரியம். உங்கள் நடக்கையினாலே கணவனை ஆதாயப்படுத்தி கொள்ளுங்கள். இப்போ தாலியை கழட்டணும், இப்போ மோதிரத்தை கழட்டணுங்கிறது அவசியம் இல்லை. கணவன் ரட்சிக்கப்படணும், அதுதான் அவசியம். அதுக்கு என்ன தேவையோ அதை செய்யுங்க. நல்லா ஜெபம் பண்ணுங்க, உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க, அன்பா நடந்து கொள்ளுங்க. உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியின் கனி வெளிப்படட்டும், அவர் ரட்சிக்கப்படட்டும். நீங்கள் ஏற்றுக்கொண்ட பிறகு நீங்கள் ரெண்டு பேருமா சேர்ந்து ஒரு முடிவெடுங்க. அதுதான் உங்கள் குடும்பத்திற்கு நல்லது.